இட்லி தோசை வரலன்னா டென்ஷன் ஆகுறது. மதியம் பருப்பு குழம்பு வைக்கலை அப்படின்னா எப்படி பருப்பு குழம்பு இல்லாமல் நான் எப்படி சாப்பிட்றது? அது இப்போ பருப்பு ஐட்டங்கள் சாப்பிட்டா புரோட்டீன் தான். நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்டா நல்லது தான். டீ காஃபி பால் குடிக்கிறதுனால நல்லது தான். இதெல்லாம் சாப்பிட்டு ஏன் சார் நோயாளியாக இருக்கீங்க? விலங்குகள் விலங்குகளாக வாழ்கிறது, மனிதன் மனிதனாக வாழவில்லை.
வாழவில்லை.
இன்றைக்கி ஏன் 15 வயசுல இருக்கிற குழந்தைக்கு இன்சுலின் தேவைப்படுது? நம்ம முன்னோர்கள் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. 100 வயசுலேயும் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. 60 வயசுலேயும் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற அரிசி எத்தனை மாதம் ஆனாலும் செல்லுவண்டு பிடிக்கிறதே இல்லை. ஏன் அப்படின்னா
பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு ஹீலர் சக்திவேல் சார் இருக்கார். அவருடைய பதிவுகள் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன கண்டென்ட் பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயை பற்றி தான். ஸோ சர்க்கரை நோயை பற்றி பேசி நாங்கள் பதிவுகள் போட்டிருக்கோம். அதை கேட்டு வந்து நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணி க்யூர் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ இன்றைக்கும் அதை பற்றி ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது. அதை கேட்கறதுக்கு தான் நம்ம சக்திவேல் சார்கிட்ட பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் சொல்லுங்கள், இந்த சர்க்கரை வியாதினா என்ன?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எப்படி இருக்கீங்க? நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி இருக்காங்க?
நாங்களும் நல்லாயிருக்கோம், நம்ம சப்ஸ்கிரைபரும் நல்லா இருக்காங்க. ஒரு சில பேர் நல்லா இல்லாமல் இருக்காங்க. அதுக்காக தான் உங்களை பார்க்க வந்தேன்.
இல்லை ஆக்சுவலாக
சர்க்கரை வியாதியில் நல்லா இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்ல வரேன் நான்.
ஓகே, இல்லை ஆக்சுவலாக நம்ம யோகம் டீம்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நம்ம லாஸ்ட் டைம் சார் வந்து சொல்லிட்டு போனார்.
ம் ம்
நம்ம டயபெட்டிக் வீடியோ பார்த்து இது வரைக்கும் ஒரு 5000 பேர்கிட்ட மருந்து மாத்திரைகளை வந்து நிறுத்தியிருக்காங்க, ஆரோக்கியமான லைஃப்க்கு வந்திருக்காங்கன்னு சொல்லி சாரே சொன்னார்.
ம் ம் அருமை அருமை. ம் அருமை.
ஸோ ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து குணமானவங்க எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணி விட்றாங்க.
நிச்சயமா. ம் ம்
சார் நான் உங்கள் வீடியோ பார்த்தேன், ஃபாலோ பண்ணேன், நான் ஜூலைலேயே நான் மருந்து மாத்திரை நிறுத்திட்டேன். இப்போ பிப்ரவரி ஜூலைலேயே நான் உங்கள் வீடியோ பார்த்து சாப்பிட ஆரம்பித்து உணவு பழக்கங்கள் மாற்ற ஆரம்பித்து அப்போவே நான் மருந்து மாத்திரை நிறுத்திட்டேன் சார்னு சொல்லி இன்ன வரைக்கும் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நிறைய பேர் குணமாயிட்டும் இருக்கிறாங்க. நிறைய பேர் குணமாகி மகிழ்ச்சியாக அடுத்த கட்டத்துக்கு போகிறவங்களும் இருக்காங்க.
ம் ம்
ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யோகம் டீமுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும், நம்ம கேமராமேன், எடிட்டரு, அப்புறம் நம்ம சார் நிருபன் சார் ஆகட்டும், எல்லாருக்குமே மற்ற டாக்டர்ஸ் நம்ம சேனலில் கொடுக்குற மற்ற டாக்டர்ஸ்க்காகட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிகள்.
நன்றி சார். ம் டீம் யூனிட். ம் ம்
இப்போ நம்ம டயபெட்டிக் வந்து ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, முதல்ல அடிப்படை காரணம் என்னென்னா, நம்ம முன்னோர்கள் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. 100 வயசுலேயும் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
60 வயசுலேயும் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருந்ததுக்கான காரணம் அந்த வாழ்வியலும் அந்த உணவும் தான்.
ம் ம்
இப்போ இது ரெண்டுமே கெட்டுப்போச்சு. இப்போ வாழ்வியலும் கெட்டுப்போச்சு, உணவும் கெட்டுப்போச்சு, சூழல் அது சுத்தமாக கெட்டுப்போச்சு. அப்போ நம்ம உணவு பழக்கங்களை தான் நம்ம மாற்ற முடியும், மற்ற எதையுமே நம்மளால் மாற்ற முடியாது. இப்போ உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முன்னோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை நோயை வந்து முற்றிலுமாக குணப்படுத்துறதுக்கு காட்டு யானை அரிசி பயன்படுத்தினாங்க.
ம் ம்
காட்டு யானம், அந்த அரிசியோட பேர் வந்து காட்டு யானம். இந்த காட்டு யானை அரிசி வந்து எப்படி பயன்படுத்துறது? நல்லா வறுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி பண்ணிட்டு காலை மற்றும் இரவு 2 வேளையிலுமே கஞ்சி வச்சு குடிச்சு கூடவே வந்து காய்கறி பொரியல் நிறையா சாப்பிட்டாங்க அப்படின்னா போதும். 15லேருந்து 20 நாள்லேயே அவங்களுக்கு சர்க்கரை நோயிலேருந்து முழுமையாக வெளியே வந்துடலாம்.
அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மதிய உணவு வந்து சீரக சம்பா அரிசியில் சாப்பிட சொல்லுவோம். இல்லாட்டினா கருடன் சம்பா, இல்லை உடல் வாகுக்கு தகுந்த மாதிரி இலுப்பைப்பூ சம்பா. உடல் வலி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இலுப்பைப்பூ சம்பா சாப்பிடுவோம். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா கருடன் சம்பா சாப்பிட சொல்லுவோம். The better option வந்து கருடன் சம்பா தான். நாங்கள் அதாவது ரெண்டு அரிசியை விட எனக்கு எது பெட்டராக ஃபீல் பண்ணுதுன்னா நான் கருடன் சம்பா தான் சாப்பிட சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் எல்லாருமே கருடன் சம்பா தான் சாப்பிட்றோம். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அரிசி ரொம்ப பெருசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதை பழகிட்டாங்க அப்படின்னா அதை விட the best food எதுவுமே கிடையாது. வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா சிக்கலும் சரியாயிடும். நீங்கள் கேட்ட கேள்வியில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சர்க்கரை நோய் ஏன் வருது?
ம் ம் ம்
நான் ரொம்ப சிம்பிளாக சொன்னேன். அந்த காலத்தில் 100 வயசு வரைக்கும் நல்லா இருந்தாங்க. இன்றைக்கி ஏன் 15 வயசுல இருக்கிற குழந்தைக்கு இன்சுலின் தேவைப்படுது, 20 வயசுல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு insulin, type 1 type 2 diabetic சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ரொம்ப எளிமையாக புரியுற மாதிரி ஒரு கான்செப்ட் சொல்கிறேன் பாருங்க.
ம்
நீங்கள் முதல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்க. உதாரணத்துக்கு காலைல இட்லி சாப்பிட்றீங்க, சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்றீங்க, நல்லா வாயில் போட்டு மெல்றீங்க. மென்னதுக்கப்புறம் முழுங்குறீங்க, உணவு குழல் வழியாக உள்ளே போகுது, வயிற்றுல போய் செரிமானம் நடக்குது. செரிமானம் நடக்கும்போது செரிமானம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்ல குளுக்கோஸாக கெட்ட குளுக்கோஸாக பிரியும். அப்படி பிரியும் போது நல்ல குளுக்கோஸுக்கு கணையம் இன்சுலினை கொடுத்துரும், கெட்ட குளுக்கோஸுக்கு கணையம் இன்சுலினை கொடுக்காது. இப்போ அளவுக்கு அதிகமான கெட்ட குளுக்கோஸ் இருக்கும்போது தான் உங்களுக்கு சர்க்கரை வியாதின்னு ஒரு விஷயம் வருது. இப்போ உதாரணத்துக்கு காட்டியான அரிசி, சீரக சம்பா, கருடன் சம்பா, இலுப்பைப்பூ சம்பா, இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள் சாப்பிடும்போது இதில் இருக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க நல்ல குளுக்கோஸ். இப்போ நீங்கள் சாதாரண வீட்டில் செய்கிற இட்லியில் செய்கிற அரிசிக்கும் நம்ம காட்டியான அரிசிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அரிசி வந்து இப்போ வர்றது எல்லாமே ஹைப்ரிட் அரிசி தான். இதை வந்து விளை வைக்கும் போது ஏகப்பட்ட மருந்துகள், உரங்கள் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அடுத்தது மில்லில் போய் அரைச்சி வரும்போது அந்த அரிசி வெள்ளையாகிறதுக்கு நிறைய கெமிக்கல்ஸ் போடுறாங்க. குறிப்பாக நீங்கள் வந்து கேரம் போர்டு விளையாடுறீங்க இல்லையா, கேரம் போர்டு விளையாடும் போது ஒரு பவுடர் கொட்டி காயினை அடித்து விளையாடுறோம். அந்த பவுடரை அப்படியே தூக்கிட்டு போய் அரிசியில் கொட்டிடுறாங்க. அது பேர் வந்து போரிக் ஆசிட். ஆசிடோட வேலை என்ன? அரிக்கிறது தான். அரிக்கிற தன்மை. நீங்கள் ஒரு எந்த ஆசிட் கையில் போட்டாலும் என்ன ஆகும்? முதல்ல காயமாகுது, காயம் புண்ணாகுது.
அரிச்சிரும்.
அப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே சாப்பிடும்போது அந்த என்ன போகணும், அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் உள்ளே போய் உங்கள் குடல் எல்லாத்தையுமே காயம் பண்ணுது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்போ காயம் ஆகுதுங்கிறப்ப அது உடலை வந்து என்ன உபாதைகளாக மாற ஆரம்பிக்கும். அதில் ஒரு உபாதை தான் இந்த சர்க்கரை நோய். அதனால தான் சொல்கிறது, உண்ணும் உணவுப் பொருளை மாற்றுங்க, இயற்கையான உணவுப் பொருளுக்கு மாறுங்க. இப்போ இந்த காட்டியான அரிசி விளையுது, விளையும் போது இதுக்கு வந்து இயற்கை உரம் தான் கொடுத்தாகணும். நீங்கள் ரசாயன உரங்கள் கொடுத்தா நெல் சாஞ்சிடும், கருகி போயிடும். இயற்கை உரமாக நீங்கள் பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், மாட்டு சாணம், இந்த மாதிரியான பொருட்களை இடுபொருட்கள் கொடுக்கும்போது மட்டும்தான் அது இயற்கையாக விளையுது. ப்ராசஸிங் பண்ணி மில்லில் போய் அரைச்சிட்டு வரும்போதும் கைக்குத்தல் தான் கொடுக்குறாங்க. இன்றைக்கி நீங்கள் காட்டியான அரிசி நீங்கள் இயற்கை அங்காடிக்கு போய் வாங்கினீங்கன்னா கைக்குத்தல் அரிசி தான் வாங்க முடியும். அப்போ எந்த இடங்கள்லையுமே அதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சிங்கனாலும் சீக்கிரமாக செல்லு வண்டு பிடிச்சிரும். இப்போ நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற அரிசி எத்தனை மாதம் ஆனாலும் செல்லு வண்டு பிடிக்கிறதே இல்லை. ஏன் அப்படின்னா செல்ஃபாஸ்ட்னு ஒரு மாத்திரை வச்சிடறாங்க. சயின்டிஃபிக் டேர்ம் சொல்லணும்னா சல்ஃபனமைடு அந்த டேப்லெட்டோட பேர். அது வச்சுட்டாங்கன்னா செல்லு புழு பூச்சி பிடிக்காது. அப்போ நம்ம சாப்பிட்ற நம்ம உடம்புக்கு என்னவாக இருக்கும்? எல்லாமே கெமிக்கலாக இருக்கும். நமக்கும் அடுத்த தலைமுறை உருவாக்குறதுக்கான தன்மையை நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடும். அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இயற்கையான உணவுப் பொருள் சாப்பிடும்போது ஒரு காட்டியான அரிசியில் நீங்கள் கஞ்சி குடிக்கிறீங்க. சர்க்கரை நோயாளிகள் கஞ்சி குடிக்கக்கூடாதே, டக்குன்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். ஏன்னா எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கக்கூடிய என்னன்னா, சர்க்கரை நோய் இருக்கிற கஞ்சி குடித்தா உடம்பு வீக்காக போயிடுமாங்க. சரி, நீங்கள் காய்ச்சல் வந்தால் ஏன் கஞ்சி குடிக்கிறோம்?
அது வந்து டைஜஷன்.
எளிதில் செரிமானம் ஆகிறதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டைஜஷன் ஆகிறது.
அப்போது செரிமானத்துக்கும் சர்க்கரை நோய்க்கும் நேரடி தொடர்பு இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இருக்குது.
இருக்கு இருக்கு.
அப்போ கஞ்சியாக குடிக்கும்போது மட்டும்தான் உங்களால் அதுலேருந்து எளிமையாக மீண்டு வர முடியும். இப்போ காட்டியான அரிசி கஞ்சி ஒரு டம்ளர் குடிக்கிறீங்க, குடலுக்குள்ளே போகுது, உள்ளே போய் செரிமானம் ஆகுது, உள்ளுக்குள்ளே ஒரு ரசாயனம் எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. செரிமானம் அடைஞ்சதுக்கப்புறம் நல்ல குளுக்கோஸா கெட்ட குளுக்கோஸா பிரியுமான்னு கேட்டிங்கன்னா அதில் கெட்ட குளுக்கோஸே இல்லை.
ம்
அப்போ நல்ல குளுக்கோஸ் மட்டும்தான் இருக்குது. டக்குன்னு செரிமானம் ஆன உடனே டக்குன்னு என்ன ஆகும், கணை என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆஹா எல்லாமே நல்ல குளுக்கோஸாக இருக்குது, குடுறா எல்லாத்தையும் கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லி டக்குன்னு எல்லா இதையும் இன்சுலின் சுரந்து பர்ஃபெக்டாக எல்லாத்துக்கும் கூட போய் மேட்ச் ஆகிடும். உடம்புக்குள்ளே உடனே எனர்ஜி பாஸ் ஆகும். டக்குன்னு 3 நாள்லேருந்து 5 நாள்லேயே அவங்க சர்க்கரை நோயாளிகள் மிகப்பெரிய மாற்றத்தை ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு நோயே நல்லாயிடுச்சுங்கிறத 5 நாளில் ஃபீல் பண்ணுவாங்க. சார் எனக்கு சர்க்கரைங்கிறது ஒன்று இல்லவே இல்லைங்கிறத 10 நாளில் மறந்தே போயிடுவாங்க. 15 நாள் 20 நாளில் வந்து எனக்கு வயசு 10 வயசு குறைஞ்சிருச்சு, 5 வயசு குறைஞ்சிருச்சு, அப்பாடா ஃப்ரீயாக இருக்குடா உடம்பு அப்படிங்கிற லெவலுக்கு மைண்ட் செட் வந்துடும். இந்த பாரம்பரிய அரிசிகள் அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இது கூட என்னென்ன உணவுகள் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் காலைல எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் அதுதான உணவு.
ம் ம்
அப்படிங்கிறப்ப நம்ம ரொம்ப எளிமையாக இந்த உணவு பழக்கங்களை மாற்றினா மட்டும்தான் எல்லாத்தையுமே, குறிப்பாக வந்து பால், டீ, காஃபி குடிக்கிறது, இட்லி தோசை சாப்பிட்றது, பருப்பு குழம்புகள் அதிகமாக எடுத்துக்கிறது, பருப்பு ஐட்டம் சாப்பிட்டா ப்ரோட்டீன் அதிகம் அப்படிங்கிறது.
ம்
இப்போ பருப்பு ஐட்டங்கள் சாப்பிட்டா ப்ரோட்டீன் தான், நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்டா நல்லது தான், டீ காஃபி பால் குடிக்கிறதுனால நல்லது தான். இதெல்லாம் சாப்பிட்டு ஏன் சார் நோயாளியாக இருக்கீங்க? இந்த கேள்வி நான் கேட்கலாமா கேட்கக்கூடாதா?
கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம்.
கேட்கலாம்ல. நல்லதாக சாப்பிடணும்னு பால் வாங்கி குடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் பருப்பு குழம்பு நிறையா சாப்பிட்றீங்க, இட்லி நீராவியில் செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு இட்லி சாப்பிட்றீங்க, எல்லாமே தி பெஸ்ட்டாக சாப்பிட்றீங்க.
ம்
டிவி விளம்பரங்கள கூட வருது, இது வந்து இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனில் பரிந்துரைக்கப்பட்டது, இது இந்த வெங்காயத்தால் பரிந்துரைக்கப்பட்டது, அது அந்த பருப்பால் பரிந்துரைக்கப்பட்டதுன்னு. இதெல்லாம் நீங்கள் டிவியில் சொல்கிறதுலேருந்து வெள்ளை சட்டை வெள்ளை கோட்டு மாட்டிட்டு வந்து கழுத்தில் ஸ்டெதஸ்கோப் மாட்டிட்டு வந்து பேசினாலும் நம்புறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. எல்லாமே உலக சுகாதார மையத்தால் பரிந்துரைக்கப்பட்டது, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனால் பரிந்துரைக்கப்பட்டது. இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். சாப்பிட்டு நான் ஏன் நோயாளியாக இருக்கேன், நான் ஏன் இன்னும் நல்லா இல்லை? இந்த கேள்வியாவது யார்ட்டாவது கேட்டிருக்குமா அது வரைக்கும்?
இல்லை சார்.
ஏன் கேட்கல சொல்லுங்க? ஏன்னா அறியாமை, விழிப்புணர்வின்மை தான் இங்கே அதிகமாக இருக்குது.
எஸ்,
இங்கே கொடுக்கப்படுற கல்வியுமே வியாபார கல்வி தான். இங்கே கொடுக்கப்படுற எல்லா பொருட்களுமே நீங்கள் வந்து படிக்கிற கல்வி வந்து உங்களை ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவாக தான் மாற்றுறாங்களே ஒழிய, அந்த ஒரு ஒரு சுய சிந்தனை, சுய சார்பு இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க யாரும் தயாராக இல்லை. சுய சிந்தனையோடு நீங்கள் வாழ்கிறதுக்கும் யாரும் உங்களை விடுறதுக்கும் யாரும் இங்கே தயாராகலை. இது முழுக்க முழுக்க வியாபாரத்திற்கான வர்த்தகத்துக்கான உலகமாக இந்த உலகம் மாறிடுச்சு. ஸோ அப்படிங்கிறப்ப நம்மளை நம்ம சரி பண்ணிக்கிறது நம்மளோட கடமை தான். ஸோ அப்போ நிறைய பேர் டெஸ்ட் பண்ணுவாங்க, சார் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, சார் சர்க்கரையோட அளவு கூடிருச்சு அப்படிம்பாங்க. நான் ரொம்ப சொல்லுவேன், காலைல 6 மணிக்கு, 7 மணிக்கு, 8 மணிக்கு, 9 மணிக்கு, 10 மணிக்கு, 11 மணிக்கு, 12 மணிக்கு ஒவ்வொரு லேபாக கொண்டு போய் டெஸ்ட்டு கொடுத்துட்டு வாங்க. டெஸ்ட்டு கொடுத்துட்டு வாங்க. அந்த லேப் ரிப்போர்ட்டெல்லாம் ஒன்றா வச்சு பாருங்கள், எல்லா ரிப்போர்ட்டும் ஒரே மாதிரி இருக்குமா?
டிஃப்ரெண்ட்.
அப்போ எந்த லேப் ரிப்போர்ட்டை வச்சு நான் உங்களுக்கு மருத்துவம் கொடுக்குறது?
இதுவுமே ஒரு உள்குத்து தான். அப்போது ரொம்ப எளிமையாக மனிதர்களை அல்லாது மற்ற உயிர்களை பாருங்கள்.
ம்.
என்னைக்காவது சார் எனக்கு சர்க்கரை வந்துச்சுன்னு இன்சுலின் வந்து கேட்குதா? டேப்லெட்டுக்கு டேப்லெட் போய் ஏதாவது வெட்டினரி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறாங்களா? இல்லை இல்லை. ஏன்? விலங்குகள் விலங்குகளாக வாழ்கிறது, மனிதன் மனிதனாக வாழவில்லை.
வாழவில்லை.
அதுதான் உண்மை. கரெக்டாக நீங்களே சொல்லிட்டீங்க வேண்டும் பஞ்சு. அப்போ என்ன அப்படின்னா, நம்ம அன்றாட நம்மளுடைய உணவு பழக்கங்கள் அவசியம், நம்மளுடைய விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப அவசியம். சார் எப்படி சார் எனக்கு சர்க்கரை நோய் சரியாச்சா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ரொம்ப எளிமை. நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்க, இப்போ ரொம்ப பலகீனமாக இருக்கீங்க, ஒரு 10 நாள் கழித்து நீங்கள் பிரிஸ்காக இருக்கீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உடம்புல என்ன மாதிரி என்ன இருக்குன்னு அர்த்தம்?
ஸோ கண்ட்ரோல் ஆகிருக்குன்னு.
கண்ட்ரோலாக இருக்குங்கிறத விட ஐயா கண்ட்ரோலுங்கிறது வந்து இப்போ சொல்லக்கூடிய வார்த்தை.
ம் ம் ம்
நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து குணமாகிறத பற்றி பேசிகிட்டு இருக்கேன்.
ம் ம்.
நீங்கள் சர்க்கரை நோயை கண்ட்ரோலே பண்ண வேணாம், குணமாகுங்கன்னு சொல்ல வரேன். அப்போ குணமாகிறதுங்கிறத நம்ம கான்செப்ட். அப்போ நம்ம வந்து அதை குணமாக்கிட்டோம்னா நல்லா இருக்கும், எந்த மருந்துகளும் இல்லாமல் என்னால் ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படிங்கிறப்ப அதுக்கு பேர் தான் குணமாகிறது. வித்தவுட் ட்ரக்ஸ் நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னா அதுதான் ஒரு நல்ல பெர்ஃபெக்டான ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஹியூமனுக்கு அதுதான் வந்து ஐடென்டி.
நிச்சயம்.
ஸோ அப்படிங்கிறப்ப நீங்கள் எந்த மருந்துகளும் எடுத்துக்கலாம் நல்லா இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள், நீங்கள் வந்து நோயிலேருந்து குணமாகி வெளியே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அவ்வளோதான் சார்.
அருமை அருமை, சூப்பர் சார். ஓகே சார், நீங்கள் இப்போது சொல்கிற விஷயங்களெல்லாம் ஓகே தான், அது ஒரு விழிப்புணர்வாக கூட இருக்கும். பட்டு இந்த டயபெட்டிக்கால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த மாதிரி மருத்துவம் எடுத்துக்கலாம்?
பெஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு மருத்துவம் தான்.
ம்
ஏன்னா இது அடிப்படையில் ஒரு உணவு சார்ந்த சிக்கல், ரெண்டாவது வாழ்வியல் சார்ந்த சிக்கல்.
ம்
அப்போது உணவு தான் அடிப்படை. நீ வந்து நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற மாதிரி உணவின்றி அமையாது உடல். அப்போது உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுறதுக்கு உணவு மருத்துவம் கண்டிப்பாக தேவைப்படுது. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருந்தில்லா மருத்துவம் எனக்கு வேணும், எனக்கு மெடிசன் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வெறுத்து போச்சு சார், எந்த அந்த இந்த இந்த ப்ராடக்ட்டை பார்த்து இந்த சூரணம் வாங்கி சாப்பிட்டேன் செட் ஆகலை, இந்த வீடியோ பார்த்து அதை வாங்கி சாப்பிட்டேன் அதுவும் எனக்கு செட் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்கிறது என்னென்னா, உணவு பழக்கங்களை மாற்றுங்க.
ம்
பெட்டர் மருந்து இல்லாத மருத்துவம் அப்படின்னா அது வந்து அக்குபஞ்சர் மட்டும்தான். The best வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, நல்ல ஹீலர்ஸாக பார்த்து எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப சிம்பிளாக வந்து எனக்கு மருந்து எடுத்துக்கணும், ஆனால் அந்த மருந்தால் எனக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது அப்படின்னா ஃப்ளவர் ரெமெடிஸ், மலர் மருத்துவம் ஒரு சிறந்த மருத்துவம்.
ம்
ஏன்னா பூக்களுடைய எசன்ஸ்லேருந்து தான் அதுலேருந்து எல்லாமே எடுக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அது ரொம்ப பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நல்ல சித்த மருத்துவர் இருக்கார் அருகாமையில், படித்தவர், நல்லா பண்ணுறாரு, இல்லை பரம்பரையாக பண்ணுறாரு அப்படின்னா நிறைய பேர் அவர்கிட்ட போய் குணமாக இருக்காங்க அப்படின்னா அவரை நீங்கள் செலக்ட் பண்ணலாம், கண்ணை மூடிட்டு செலக்ட் பண்ணலாம்.
ம் ம். ஓகே சார், இப்போது நீங்கள் எந்த மருத்துவம் எடுத்துக்கலாங்கன்றப்ப அந்த டீட்டெயில் சொன்னீங்க. இப்போ நாங்கள் வந்து உள்ளே சாப்பிடக்கூடிய மருந்து வந்து எந்த மாதிரியான ப்ராடக்டாக எடுத்துக்கிட்டால் அது சரியாகும்?
மருந்து அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா ஆவாரம்பூ பொடி இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்
பட் என்னன்னா, நீங்கள் ஆவாரம்பூ பொடியாக நீங்கள் போய் கடையில் வாங்குறது ஃபேக்கு தான். கண்டிப்பாக சொல்கிறேன், நானே அடிச்சு சொல்கிறேன், அது ஃபேக்கு தான். நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் தான் கொஞ்சம் மெனக்கெட்டு போய் ஆவாரம்பூ கலெக்ட் பண்ணிட்டு வந்து நீங்கள் வச்சு உணர்த்தி, நிழலே வச்சு உணர்த்தி அதை பொரிச்சிட்டு வந்தீங்கன்னா அதில் கூட நிறைய பூச்சிகள் இருக்கும், புழுக்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி அந்த பெட்டல்ஸ், அந்த இலைகள், அந்த பூவோட இதழ்களை மட்டும் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சு அதை நீங்கள் வந்து நிழலே காய வச்சு அரைச்சி பவுட்ரு பண்ணி நீங்கள் வந்து உணவுக்கு முன்னாடியோ உணவுக்கு அப்புறமோ நீங்கள் சுடுதண்ணில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு குடிக்கலாம். ஆனால் அப்படி ஆவாரம்பூ நீங்கள் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதுக்காக நீங்கள் ரொம்ப மெனக்கெடணும். ஏன்னா இலைகள்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் நல்லா உணர்த்தி காய வச்சிங்கன்னா எல்லாமே சுருங்கி போயிடும், துள்ளு துள்ளு சுருங்கிட்டோம்.
ம்
அதை நீங்கள் பவுடராக கலெக்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் நீங்கள் மெனக்கெட்டு செஞ்சால் அது கண்டிப்பாக சாத்தியம் உண்டு.
ம்
அதே மாதிரி அந்த தலையெல்லாம் போடக்கூடாது, உள்ளுக்கு இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக பார்த்து அந்த இதழ்களை மட்டும் கரெக்டாக கலெக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா the best. ஆனால் இது நீங்கள் வேறு யார்ட்டாவது போய் சோர்ஸ் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா அதனுடைய தரம் கேள்விக்குறி தான். நான் இப்பவே சொல்லிட்டேன்.
ம் ம்
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெந்தயம் முளைக்கட்டி சாப்பிட்றது the best solution. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன மருந்தெல்லாம் சாப்பிட்லான்னு நீங்கள் கேட்டீங்க. என்னென்னலாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா?
ம் ம்
இட்லி தோசை வேண்டாம், பருப்பு குழம்புகள் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் சாப்பிடாம இருந்தாலே இந்த உடம்புக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய உதவி, நோயிலிருந்து குணமாகிறதுக்கு மிகப்பெரிய உதவியே நீங்கள் உங்களோட வாயை கட்டுறது தான்.
ம் ம்
வாயை கட்டினீங்கனாலே போதும், எல்லாமே சரியாக போயிடும். வாயை ஆணு திறந்துட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு எல்லாமே.
வாய் ஆன் திறந்துடாது.
ஆணு திறக்கிறதுனா இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு போய் பப்ஸ் வாங்கி சாப்பிட்றோன்னா ஆணு திறக்கிறோம் இல்லையா?
அதான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் சொன்ன
அதான் இப்போ பானிபூரி சாப்பிட்ற மாதிரி ஆணு திறக்கிறோம் இல்லையா? அவரே ஒரு பன்னு வாங்கி சாப்பிட்றது, டானு ஆணு வாயை திறந்து காலையில் டீ காஃபி கேட்கறது, இட்லி தோசை வரலன்னா டென்ஷன் ஆகுறது, மதியம் பருப்பு குழம்பு வைக்கலை அப்படின்னா எப்படி பருப்பு குழம்பு இல்லாமல் நான் எப்படி சாப்பிட்றது, இந்த மாதிரியான டென்ஷன் ஆகுறது, ஆணு வாயை திறந்து சண்டைக்கு போகிறது, இதெல்லாம் குறைச்சிட்டு காட்டியான அரிசியில் கஞ்சி வச்சு கொடுங்க, சீரக சம்பா அரிசியில் சாப்பாடு செஞ்சு கொடுங்க, காய்கறி பொரியல் நிறையா சாப்பிட்றேன். இந்த மாதிரி மனநிலைக்கு வந்துட்டீங்கனாலே நீங்கள் எதெல்லாம் எடுத்துக்கணும்னு நினைக்காம, எடுத்துக்கணும்னு நினைக்கவே தேவையில்லை, எதை பற்றியும் யோசிக்காமல் உணவுலேயே உடம்ப சரி பண்ணிட்டு போயிடலாம்.
ம் ம் ஓகே சார், அருமையான ஒரு தீர்வு சொல்லியிருக்கீங்க. ஓகே சார், நீங்கள் சொன்ன விஷயங்களெல்லாம் ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் வந்துட்டு நிறையா பேருக்கு வந்துட்டு சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த டயாபெட்டிக்குன்னு தனியாக ஏதாவது சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்களா?
ஒரு 5 ஐட்டம் கொடுக்குறோம் நாங்கள்.
ம்
சீரகம் இருக்கு இல்லையா? இன்றைக்கி வந்து செரிமானத்துக்கும் சீரகத்துக்கும் சம்மந்தம் இருக்குல்ல.
ம் ம்
குடலுக்கு கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கு சீரகம் ஒரு முக்கியமான பங்கு. பட் ஜீரக தண்ணி குடிங்க அப்படின்னா சில பேர் மறந்துடுறாங்க, சில பேர் போயிடுறாங்க. அப்போ என்ன பண்ணோம்னா, ஒரு நல்ல ஒரு சித்தா டாக்டரை பிடிச்சோம். என்னென்னா, சீரகத்தில் ஏதாவது பை ப்ராடக்ட் பண்ணலாமான்னு யோசித்தோம். ஜீரகத்தில் சூரணம் பண்ணலாமா, இல்லை ஜீரகத்தில் என்ன பை ப்ராடக்ட் பண்ணலாங்கிறப்ப அவர் ரொம்ப சிம்பிளாக என்ன சொன்னார்னா, சீரகத்திலே நம்ம லேகியம் பண்ணலாம்.
ம் ம்
ஜீரகம் மட்டுமே மெயின் ப்ராடக்டாக வச்சுக்கிட்டு நம்ம ஜாதிபத்திரி, அப்புறம் நம்ம சுத்தமான நெய், தேன் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஜீரக லேகியமாக பண்ணலாம், பெஸ்ட்டு ஃபுட் சப்ளிமெண்ட் அப்படின்னாரு. ஸோ காலை மற்றும் இரவு 2 வேளைக்கு அப்புறம் அரை அரை ஸ்பூன் சாப்பிட்லாம், ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம். அப்போது என்ன பண்ணோம்னா எல்லாருக்குமே வந்து இது எளிமையான பொருளாதாரத்தில் போய் சேரதா இருக்கணும் அப்படிங்கிறப்ப இந்த லேகியத்தோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாய்க்கு கொடுக்க ஆரம்பித்தோம்.
ம் ம் ம்
ஒரு கிலோ வந்து 1500 ரூபா வருது. ஒரு மாதத்துக்கு வேணும்னா 330 கிராம் 500 ரூபா தான்.
ம்
ரொம்ப பெரிய காஸ்ட்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டிங்க இல்லையா, அந்த ஆவாரம் பூ வந்து கரெக்டாக கலெக்ட் பண்ணி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு இல்லையா. இந்த ஆவாரம் பூவு அது கூடவே வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு பவுடராக கொடுக்குறோம். இதுவும் ஒரு பெஸ்ட்டு சப்ளிமெண்ட் தான். இன்னொரு அடுத்த அட்வான்ஸ் லெவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவாரம் பூவிலே குல்கந்து பண்ணுறோம்.
ம் ம்.
இது வந்து யாராவது பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பட் இந்த ஆவாரம் பூவிலே குல்கந்து கொடுக்குறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் போயிட்டே இருக்குது, நைட் ஆனால் தூங்காமல் யூரின் போயிட்டே இருக்குது சார், இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆவாரம் பூ குல்கந்து உடனே யூரினை வந்து அதிகமாக போகிறது இதை எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக க்யூர் பண்ணி கொடுக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடுக்காய் லேகியம். ஸோ வயிற்று நல்லா க்ளீன் பண்ணுறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய மருந்துகள் எடுத்திருந்தாங்கன்னா அந்த கழிவுகள் எல்லாமே உடம்புக்குள்ள இருக்கும். அந்த கழிவு எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கு கடுக்காய் லேகியம் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி பை ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறோம். அவங்கவுங்களோட பொருளாதார வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். 500 ரூபாயிலையும் மருந்து இருக்குது, 5000 ரூபாயிலையும் மருந்து இருக்குது, 50,000 ரூபாயிலையும் மருந்து இருக்குது. ஸோ ஏன்னா ஆரம்பத்திலே சொன்னது தான், எல்லா தரப்பு மக்களுக்குமே மருத்துவம் போய் சேரணும், நல்ல மருத்துவம் போய் சேரணும், நல்ல உணவு பழக்கங்கள் போய் சேர்ந்தாலே நல்லா தெரிஞ்சுங்க, நல்ல உணவு பழக்கங்களை கடைபிடிச்சாலே 70% நோய்களுக்கு மக்கள் மருத்துவமனையை நாட தேவையில்லை, மருத்துவத்தையும் நாட தேவையில்லை, இயற்கை மருத்துவத்தையும் நாட தேவையில்லை, இந்த வீடியோவும் பார்க்க தேவையில்லை.
அருமை சார், அருமை. அதாவது தங்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்டுக்காக பேசாமல் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்ற அந்த அந்த ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுட்டு தான் இந்த பதிவுகள் நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இந்த இவர் சொன்ன விஷயங்கள் இவர்கிட்ட வாங்கி தான் ஆகணுன்ற அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சார் சொன்ன அந்த டிப்ஸ் எல்லாம் சொன்னார் இல்லையா, ஸோ அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணி கூட அந்த டயபெட்டிக்குன்ற விஷயத்த நீங்கள் சரி பண்ணிக்கலாம். சப்போஸ் இல்லை வேணும் அப்படின்னா நம்பர் ஓடிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சார்கிட்ட பேசிக்கலாம் மற்ற டீட்டெயில்ஸ்.
முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் பண்ண சொல்லிடுங்க ஐயா,
அதான் முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப்பில் பேசிக்கிங்க, நேரில் காதில் வச்சு பேச வேணாம், வாட்ஸ்அப்பில் பேசிக்கிங்க,
கால்ஸ் வேணாம். வாட்ஸ்அப்பில் கேட்கும்போது நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு பதில் கொடுத்துடலாம்.
ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே சார், சூப்பர் சார், நன்றி சார், நன்றி நன்றி.
நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி, நன்றி.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.